வணக்க மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒண்ணு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றதே உங்களுக்கு தெளிவா புரியும். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா N L R முப்பத்தி நான்கு நானூத்தி நாற்பத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தோட ஃபுல் டீட்டெயிலா தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இது எப்ப நடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, thaladi, குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை வாங்கி பயிர் பண்ணுங்க. ஸோ நல்ல மகசூலும் கிடைக்கும், நல்ல லாபமும் மிக்கும். பிபிடி விட சம்பா பட்டத்துல அதிகப்படியான மகசூலும் அதிகப்படியான லாபம் தரக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த N L Rன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. விதை நெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியார் உரக்கடைகளை கிடைக்குது. N L R முப்பத்தி நான்கு நானூத்தி நாற்பத்தி ஒன்பது இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இதனோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு நாற்பது மூட்டையில இருந்து நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகம்ங்க. இதனோட தூர்க்கட்டும் திறன் பார்த்தீங்கன்னா மிகவும் அதிகம். ஒரு நெல் பயிருக்கு எவ்வளவு தூர் கொட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சுல இருந்து அறுபது தூர் வரைக்கும் கட்டும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க. ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு எவ்வளவு விதைநெல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபது கிலோ விதைநெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் பரப்பளவு உள்ள நிலத்தை நீங்க நடவு செஞ்சிடலாங்க. நேரடி நெல் விதைப்புக்கு எவ்வளவு விதைநெல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ தேவைப்படும். நீங்க மிஷின் நடவு செய்யறதா இருந்தாலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோ இருந்தாவே போதுமானது. இது ஒரு மத்திய கால நெல் ரகங்க. நடவு செய்யும் பருவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, thaladi, நவரை, குருவை, சொர்ணவாரி ஆகிய பட்டத்திற்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். நீங்க இந்த பட்டங்கள்ல இந்த நெல் ரகத்தை தாராளமா நீங்க நடவு செய்யலாம். ஸோ ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் கூட நல்ல ஒரு நடுத்தர விவசாயிகளா இருக்கட்டும் இல்ல பெரிய பெரிய விவசாயிகளா இருக்கட்டும் இந்த நெல் ரகத்தை விரும்பி பயிர் பண்ற காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியா பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாம ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மற்றும் தனியார் வியாபாரிகள் இந்த நெல் ரகத்தை வாங்குறதுக்கு ரொம்பவே ஆர்வம் காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் பயிரோட நெல்கதிர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நீண்டமா இருக்கும். அதாவது பத்தொன்பது சென்டிமீட்டர்ல இருந்து இருபத்தைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் நீளமா இருக்கும். ஒரு நெல்கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூறு நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். ஆயிரம் தானிய நெல்மணிகளின் எடை அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி மூணு கிலோகிராம் வரைக்கும் உங்களுக்கு எடை கிடைக்குங்க. இந்த நெல் ரகத்தோட உயரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி அஞ்சு சென்டிமீட்டர்ல இருந்து நூத்தி இருபது சென்டிமீட்டர் உயரம் வளரக்கூடியது. இந்த நெல் ரகத்தை நீங்க நாத்து விட்டு எப்ப நடவு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவுல இருபத்தி ரெண்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தி எட்டு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடலாம்.
நேரடி நெல் விதைப்பு இந்த நெல் ரகத்தை செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா செய்யலாம். எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை எவ்வளவு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா உங்களுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் வரைக்குமே இருக்குங்க. ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயில இருந்து ஒரு முப்பது ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். குலை நோய் மற்றும் இலை உறை அழுகல், தண்டு துளைப்பான், புகையான், இலை சுருட்டு ஆகியவற்றுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த N L R முப்பத்தி நான்கு நானூத்தி நாற்பத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா சம்பா பட்டத்துல எந்த நெல் ரகத்தை நடவு செய்யணும்னு சொல்லிட்டு டவுட்லேயே இருப்பாங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த நெல் ரகம் கிடைச்சா கண்டிப்பா சம்பா பட்டத்துல வாங்கி பயன்பெறுங்க. ஸோ நடவு செஞ்சு நல்லா லாபம் எடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுக்கான வாட்ஸ்அப் லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுலயும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி போகக்கூடிய வேளாண்மை விலைவாசிகள், அது மட்டும் இல்லாமல் காய்கறியோட விலை ஏற்றங்கள், விலைவாசிகளை பற்றி நீங்கள் தெள்ள தெளிவாக டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சம்பா பட்டத்திற்கு ஏற்ற பத்து நெல் ரகங்களை பற்றி நம்ம பட்டியலிட்டிருக்கோம். அந்த நெல் ரகத்தை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நெல் பயிருக்கான கடைசி உரம், அதாவது பூ உரத்தை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. samba pattam, அதாவது ஆடி ஆவண மாதங்கள்ல நடவு செய்யக்கூடிய சிறந்த நெல் ரகங்களை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். அந்த நெல் ரகத்துக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கேன். ஸோ இதற்கான வீடியோ லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணிட்டு ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சது அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு கரெக்டான ஒரு கிளாரிபிகேஷன் கிடைக்கும். எந்தெந்த நெல் ரகத்தை எப்போ பயிர் பண்ணலான்றதும் எந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணலான்றதும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப், டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமோட பேஜோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ நீங்கள் நம்ம யூடியூப் சேனலில் மெம்பர்ஷிப் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் மெம்பர்ஷிப் ஆயிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல்வாயில வரக்கூடிய சந்தேகங்கள் இல்லை பர்சனலாக உங்களுக்கு இந்த பத்தி இந்த பயிர்களை பற்றி வீடியோ வேண்டும் அப்படின்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதற்கான வீடியோ கூடிய சீக்கிரம் மேக் பண்ணி போடுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய வீடியோவுக்கு Grama Vivasayi Vlog two சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.
எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.